Hello friends, welcome to Tamil 23. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 550 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 1 BHK plan வந்து பார்க்க போகிறோம். இந்த 1 BHK plan வந்து நார்த் ஃபேஸிங் இருக்க மாதிரி வந்து பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ 550 ஸ்கொயர் ஃபீட், அதாவது ஒரு சென்டு அந்த ரேஞ்சுக்கு தான், 1.2 சென்ட் தான் இருக்கும். அந்த சென்ட்லேயே வந்து நம்ம ஒரு 1 BHK வந்து பிளான் பண்ணியிருக்கோம். லேண்டோட டைமென்ஷன் இந்த சைடு வந்து 25 அடி இருக்குது. இந்த சைடு டைமென்ஷன் 22 அடி இருக்குது. 22க்கு 25 அப்படிங்கிற சின்ன சைட்லேயே வந்து நம்ம பிளான் வந்து பண்ணியிருக்கோம். இப்போது மெயின் டோர் வந்து இந்த இடத்துல வந்து வச்சுருக்கோம். ஸோ மெயின் டோர் வந்து வந்தீங்கன்னா அப்படின்னா ஹால் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இது வந்து டியூப்ளெக்ஸ் ஹவுஸுங்கிறோன்னா வீட்டுக்குள்ளேயே வந்து ஸ்டேர் கேஸ் வந்து கொடுத்துருக்கோம். இந்த ஸ்டேர் கேஸ் இந்த மாதிரி ஏறி திரும்ப வந்து இப்படி ஏறி இந்த மாதிரி ஏற மாதிரி 3 குவார்ட்டர் ஸ்டேர் கேஸ் அப்படிங்கிறத பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது இந்த சைடு வந்து டைனிங் தனியாக வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது இந்த சைடு வந்து கிச்சன் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து நார்த் ஃபேஸிங் அப்படிங்கிறனால இதுதான் வந்து நார்த்து. ஸோ இந்த இடத்துல வந்து நமக்கு வெஸ்ட்டு வரும். ஸோ நார்த் வெஸ்ட் கார்னரில் வந்து நம்ம இந்த கிச்சனை வந்து கொடுத்துருக்கோம். ஸோ எப்போவுமே வந்து அந்த அக்னி மூலையில் வந்து ஈஸ்ட்டு இருக்கும். ஸோ ஈஸ்ட்டு சவுத் ஈஸ்ட்டில் வந்து கொடுப்போம். இல்லை அப்படின்னா வாயு மூலையில் கொடுக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம கிச்சன் வந்து வாயு மூலையில் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்தது மாஸ்டர் பெட்ரூம் இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இது வந்து சவுத்து வெஸ்ட் கார்னரான குபேர மூலையில் வந்து மாஸ்டர் பெட்ரூம் வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து வந்து ரெண்டு டாய்லெட் வந்து கொடுத்துருக்கோம். ஒன்று வந்து அட்டாச்சு டாய்லெட்டாகவும் ஒன்று காமன் டாய்லெட்டாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து அட்டாச்சு டாய்லெட்டு, இது வந்து காமன் டாய்லெட்டாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து படி மேலே ஏறதுனால கீழே அக்சஸ் பண்ண முடியும். ஸோ அந்த இடத்துல வந்து நம்ம காமன் டாய்லெட் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ டைமென்ஷன்ஸ் பார்த்தலாம். ஹாலோட டைமென்ஷன் வந்து 10 அடிக்கு 14 அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். அடுத்து டைனிங்கோட டைமென்ஷன் வந்து 10 அடி 9 இன்ச்சுக்கு 5 அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். கிச்சனோட டைமென்ஷன் 10 அடிக்கு 9 இன்ச்சுக்கு 8 அடி அப்படிங்கிற சைஸில் கொடுத்துருக்கோம். மாஸ்டர் பெட்ரூம் வந்து 10 அடி 9 இன்ச்சுக்கு 10 அடி அப்படிங்கிற சைஸில் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அடுத்தது டாய்லெட்டோட சைஸ் வந்து 4 அடி 9 இன்ச்சுக்கு 5 அடி அப்படிங்கிற சைஸ்லையும், இந்த காமன் டாய்லெட் 5 அடிக்கு 5 அடி அப்படிங்கிற சைஸில் நம்ம காமன் டாய்லெட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஹாலுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். கிச்சனுக்கு இந்த இடத்துல வந்து ஒரு விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். இந்த சைடு வந்து ஒரு சின்ன விண்டோ வந்து கொடுத்துருக்கோம். டைனிங்க்கு இந்த சைடு ஒரு விண்டோ கொடுத்துருக்கோம். ஏன்னா வந்து ஹாலுக்கு வந்து வென்டிலேஷன் வேணும் அப்படிங்கிறனால கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து பெட்ரூமுக்கு இந்த இடத்துல டோருக்கு ஆப்போசிட்டில் இங்கே ஒரு விண்டோவும் இந்த சைடு வந்து ஒரு விண்டோவும் வந்து கொடுத்துருக்கோம். டாய்லெட்டுக்கு ரெண்டுக்குமே வந்து வென்டிலேட்டர்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு 550 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 1 BHK north facing plan. So இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.